நண்பர்களே, இன்னைக்கு இன்னொன்றையும் சொல்கிறேன். அப்பா இறந்து போன நாளில், அம்மா இறந்து போன நாளில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிடித்த உணவை சமைத்து வைத்து கும்பிட்டு அதை நாமே சாப்பிட்டு, அப்படித்தானே? அது காக்காயத்தான் கேட்கணும், அது சாப்பிடுமான்னு. ஆமாம், நீங்கள் எல்லா கோவிலையுமே ஒரு விஷயம் எனக்கு தெரியும், எல்லா சமயத்திலையும் ஒரு நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது. படைக்கிற உணவை கடவுள் சாப்பிட மாட்டார் என்கிற நம்பிக்கை எல்லா பக்தனுக்கும் இருக்கிறது. ஆமாம், அந்த உத்தரவாதத்தை கடவுள் இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கிறார். என்னைக்காவது ஒரு நாள் கடா வெட்டி பொங்க வைக்கும்போது கருப்பசாமி கீழே இறங்கி வந்து எனக்கு ஒரு லெக் பீஸ்ன்னு கேட்ட அன்னைக்கு நிறுத்திடுவான் நம்ம ஆள். என்ன சொல்லுவான்? ஒரு பெரிய மனுஷன் நம்பி நீ இறங்கி வந்து சாப்பிட மாட்டேன்னு மதிச்சு தான் உனக்கு படைச்சா, நீயும் கீழே இறங்கி வந்து என் பங்காளி மாதிரி உட்காந்து திங்கலாம்னு ஆசைப்பட்டீன்னா போயா அப்படின்னு சொல்லிடுவான். உயிரோடு இருக்கும்போது பெற்றவர்களுக்கு சோறு போடாதவர்கள் இறந்த பிறகு திவசம் கொடுப்பதை வள்ளலார் எதிர்க்கிறார். இல்லை, நான் அப்படி இல்லை, இருந்த வரையில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாம் செய்திருக்கிறேன், எனவே இறந்த பிறகு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செய்து வழிபடுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு நான் ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், வள்ளல் பெருமான் சொன்ன வார்த்தைகளில் சொல்கிறேன், நீங்கள் அப்படி செய்வதால் அதை உங்கள் பெற்றோர்கள் ஏற்பதில்லை. மாறாக அப்படி உணவு செய்து படைத்து அவர்களுக்கு தருவதாக ஒரு பாவனை செய்துவிட்டு நீங்களே சாப்பிடுவதற்கு பதிலாக பசித்திருக்கிற இருவருக்கு தருவதுதான் பெற்றோருக்கு செய்யும் பெரும் காரியம். நண்பர்களே, உள் நெருப்பில் உயிரோடு எரியும் உலைக்கு அரிசி போடாமல், நான் சொல்கிற சொற்களை பிடித்துக் கொள்கிறீர்களா? உள் நெருப்பில் உயிரோடு எரியும் உலைக்கு அரிசி போடாமல் செத்த பிறகு வாய்க்கரிசி போடுவதில் எந்த புத்திசாலித்தனமும் இல்லை என்பதை ஒரு சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உணர்த்திய மாபெரும் அருட்பெரும் கடல் வள்ளல் பெருமான். இவ்வளவு விஸ்தாரமாக நீங்கள் அவரை பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, உள்ளொன்று வைத்து புறமொன்று நான் என் மனதில் நான் குடி வைத்திருக்கிற அவரது பாடல்களை இப்போது சொல்ல முடியும். ஆனால் என் மனப்பாட சக்தியை வெளிப்படுத்துவதற்கான தருணம் அது அல்ல. ஆமா, ஒருமையுடன் எனது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். நண்பர்களை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். 19 நூற்றாண்டு கால தமிழ் இலக்கிய வரலாற்றில் கவிதை மரபில் புதிய சந்தங்களோடு கூடிய சந்தங்களை உருவாக்கி படிக்கிறவன் படித்த மாத்திரத்திலேயே புரிந்து கொள்ளும் எளிய தமிழ் கவிதையை தமிழில் முதலில் தந்த பெருமை தாயுமான சுவாமிகளுக்கு உண்டு. அவருக்கு பிறகு அதை பெரும் பணியாக செய்து முடித்தவர் வள்ளலார். நான் இன்னும் கூட பெருமிதத்தோடு சொல்வேன், அவ்வளவு எளிய தமிழில் உரையாசிரியர்களின் உதவியின்றி ஒருவரின் துணையின்றி படித்தவன் தானே புரிந்து கொள்ளும் எளிய தமிழில் தாயுமானவரும் வள்ளலாரும் எழுதிய பாதையை தான் பாரதியார் பின்பற்றினார். இன்னும் கூட உறுதிபட சொல்வேன், ஒரு தாயுமானவரும் ஒரு வள்ளல் பெருமானும் தோன்றி இருக்காவிட்டால் எளிய நடையில் எழுத முடியும் என்ற நம்பிக்கை பாரதிக்கு வந்திருக்காது. எளிய நடையில் எழுதாத பழக்கம் பாரதிக்கு இளமை காலத்தில் இருந்தது. பாரதியின் துவக்க கால கவிதைகளை உங்களால் படித்து பொருள் புரிந்து கொள்ளவே முடியாது. கலங்கரை விளக்கொரு காவதம் கோடியா அலங்குமோர் சிறிய மரக்கலம் போன்றேன் யான் முடம்படு தினங்காள் முன்னர் யான் அவளுடன் உடம்படு மெய்ய. பாரதியார் எந்த பாரதியார்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்று எழுதிய இதே பாரதி தான் கடின தமிழில் எழுதினார் தன் துவக்க காலத்தில். ஆனால் எளிய தமிழில் எழுதலாம், எழுத வேண்டும் என்று பாரதிக்கு கற்றுக் கொடுத்தது தாயுமான சுவாமிகளும் வள்ளல் பெருமானும் என்பதை பாரதியின் மாணவனாக நான் பெருமிதத்தோடு சொல்கிறேன். தமிழ் கவிதைக்கு அவர் தந்தது போல சந்தமும் எளிமையும் வள்ளல் பெருமான் தந்தது போல் அதற்கு முன்பு எவரும் தந்ததில்லை என்ற பெருமைக்குரியவர் அவர். நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் வேதங்களை கடந்து நின்றார், ஆகமங்களை கடந்து நின்றார், உருவ வழிபாட்டை கடந்து நின்றார், சமய சின்னங்களை கடந்து நின்றார், சாதிகளை கடந்து நின்றார், மதங்களை கடந்து நின்றார். எனில் அவர் சனாதனத்தை கடந்து நின்றார். வள்ளலாரும் சனாதனி என்று ஒருவர் சொன்னால் அவருக்கு சனாதனம் என்றால் என்ன என்று தெரியாது, வள்ளலாரும் தெரியாது என்று அர்த்தம். ஆமா, சொன்னது யார் என்று நீங்கள் தான் தேடி பார்க்க வேண்டும். ஆமா, நாற்காலியில் இருந்து இறங்கினால் பேசுவதற்கு நாதி இல்லாதவர்கள் தான் நாற்காலி கிடைத்த மாத்திரத்தில் எதையாவது பேசிவிடுகிறார்கள். நாற்காலி பலரை பலவிதமாக பேச வைத்து விடுகிறது.
எது சனாதனம்? நான் சொல்கிறேன், வள்ளலாரின் பெயரால் சொல்கிறேன். பெண் குழந்தைகள் படிக்கக்கூடாது என்று சொல்லுகிற தத்துவம் எதுவோ அது. பருவமடைவதற்கு முன்பே பெண் குழந்தையை கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அது. குடும்ப சொத்தில் பெண்ணுக்கு பங்கில்லை என்று எது சொல்கிறதோ அது. அவள் இளம் வயதில் கணவனை இழந்து விட்டாலும் வாழ்நாளின் இறுதி வரை விதவையாக வாழ வேண்டும் என்று சொல்கிறதோ எதுவோ அது. பிறப்பால் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று சொல்கிறதோ எதுவோ அது. உன் தெய்வமும் என் தெய்வமும் ஒன்று, ஆனால் உன் தெய்வத்தை நீ தொட முடியாது, நான் மட்டும்தான் தொட முடியும் என்று எது சொல்கிறதோ அது. அது உன் தெய்வம் என்றால், உன் வேதம் என்றால், அது உனக்குத்தான் சோறு போடும் என்றால், அதை நீ மட்டும்தான் படிக்கலாம் என்றால், அதை நீ மட்டும்தான் ஓதலாம் என்றால், அது என் வேதம் இல்லை, அது என் கடவுளும் இல்லை, அது உன் கடவுள். நான் திரும்ப கேட்கிறேன், நீ உயர்ந்தவன், நீ மட்டும்தான் தெய்வ திருமேனிகளை தொட்டு அலங்காரம் செய்யலாம். அந்த எல்லை தாண்டி யாரும் வரக்கூடாது, ஜனாதிபதி கூட. ரொம்ப மகிழ்ச்சி, நீ அந்த வேலையை மட்டும் செய். அபிஷேகம் செய்கிற வேலையை விட்டுவிட்டு பேங்குகளில் வந்து அழுக்கு நோட்டு எண்ணுகிற வேலையை நீ ஏன் செய்கிறாய்? நீ ஏன் செய்கிறாய்? அரசாங்க அலுவலகத்தில் சக்தி வேலுக்கு பக்கத்தில் வந்து ஏன் உட்கார்கிறாய்? விடு, நீ குளிப்பாட்டு, நகை போட்டு, முடிந்தால் வித்துக்கொள். இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு எழுதினான் ஒரு கவிஞன், இப்போதெல்லாம் எங்கள் சாமிகளுக்கு இந்தியாவே பிடிப்பதில்லை, ஏர் இந்தியா தான் பிடிக்கிறது என்று. எது கீழ்மையானதோ, எது பிற்போக்கானதோ, எது முற்போக்கானது இல்லையோ, அது எது எளிய மக்களுக்கு எதிரானதோ, அது ஒளிந்து போக வேண்டும். அது ஒளியும். அதை ஒரே வரியில் வள்ளலார் சொன்னார், கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று. மண்மூடி போக வேண்டும் என்பது வள்ளலார் தமிழில் சொன்னது. உரைநடையில் சொன்னால் அதை புதைக்க வேண்டும். சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உடனே தலைக்கு விலை வைப்பீர்கள். அதானே? ஆமா. ஏன் தலைக்கு விலை வைக்கிறீர்கள்? விலை வைக்கிற மாதிரி தலை உங்களிடத்தில் கிடையாது.
விலை வைக்கிற மாதிரி தலை உங்களிடத்தில் கிடையாது. அது எங்களிடம்தான் இருக்கிறது. எங்கள் தலைகள் தான் 10 கோடி பெறும், எங்கள் தலைகள் தான் 100 கோடி பெறும், எங்கள் தலைகள் தான் 100 ஆண்டு கால அடிமைத்தனத்தை மாற்றும். உங்கள் தலைகள் அல்ல, உங்கள் தலைகள் தடைகள், உங்கள் தலைகள் தலைகள். எங்கள் சந்தனை, எங்கள் தலைகள் சிந்தனையின் ஊற்று, எங்கள் தலைகள் சுத்த சன்மார்க்கம், எங்கள் தலைகள் அகிம்சை, எங்கள் தலைகள் பணிவு. ஆனால் பணிவு என்றால் எல்லோருக்கும் இல்லை. ஒரு கவிஞன் அழகாக சொன்னான், என் கவிதை குயில்களுக்கு கூடு, கழுகுகளுக்கு வலை. அப்படித்தான் இருக்கும். அப்படி கைவீசி நடக்க அஞ்சி பணிவை வெளிப்படுத்திய வள்ளலார் போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த பெருமை காந்திக்கு உண்டு. எப்படி 2 சம்பவங்கள் வள்ளலார் வாழ்க்கையிலே இருந்து சொன்னேனோ அதுபோல் காந்தியின் வாழ்க்கையில இருந்து 2 சம்பவங்கள். 1905ஆம் ஆண்டு காந்தி தென்னாப்பிரிக்காவிலே இருக்கிறார். அப்போ ஒரு மகாத்மா இல்லை, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஒரு வழக்கறிஞர். அதுவும் குஜராத்திலே இருந்து போய் தென்னாப்பிரிக்காவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வணிகம் செய்த பனியா இனத்தைச் சேர்ந்த பணக்கார வணிகர்களுக்கு வாதாடுவதற்காக அவர்கள் அழைப்பின் பெயரில் கடல் கடந்து எவரும் போவதற்கு தயங்கிய காலத்தில் அவர்களுக்கு உதவுவதற்காக போய் அவர்களுக்கு வழக்காடியதால் பெரும் பொருள் சம்பாதித்த ஒரு வழக்கறிஞர். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான வழக்குகளில் காந்தி நீதிமன்றங்களில் தோன்றுகிறார், இந்திய வணிகர்களுக்காக வழக்கு நடத்துகிறார் என்ற செய்தி தென்னாப்பிரிக்காவில் அங்கும் இங்கும் பேசப்படுகிறது. இந்த செய்தி ஊரெல்லாம் தெரிந்த ஒரு காலத்தில் ஒரு மெலிந்த ஒரு வக்கீல் இந்தியாவிலே இருந்து தென்னாப்பிரிக்காவிற்கு வந்து இந்திய வணிகர்களுக்காக அவர் வழக்கு நடத்துகிறார் என்பது கூட பெருமைக்குரிய விஷயம் இல்லை, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வழக்கு நடத்துகிறார் என்ற செய்தி பரவிய காலத்தில் ஒரு நாள் தன் அலுவலகத்தில் காந்தி உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். நான் சொல்வதை நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டும். ஆமா, காட்சிப்படுத்தி பார்த்தால்தான் உணர்வு வரும். காந்தி உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். முன்பல் இரண்டும் உடைந்து உதடு வீங்கி ரத்தம் கொட்ட கொட்ட ஒருவர் உள்ளே வருகிறார்.
அவர் ஒரு வெள்ளைக்காரரிடம் வேலை பார்க்கிறவர். அந்த வெள்ளைக்கார முதலாளி ஒரு பெரிய தடியால் அவரை அடிக்கிறான். முன்னம்பல் ரெண்டும் உடைந்து விட்டது, உதடு வீங்கி விட்டது, குருதி பெருகி இருக்கிறது. தன்னை அடித்த தன் துறைக்கு எதிராக, தன் எஜமானனுக்கு எதிராக வழக்கு போட வேண்டும் என்ற கோபம் அந்த சாதாரண வேலைக்காரனுக்கு வருகிறது. தென்னாப்பிரிக்காவில் தனக்கு தெரிந்த எல்லா வக்கீலையும் போய் பார்க்கிறான். ஒருவர் கூட உதவவில்லை. ஒருவர் சொல்லுகிறார், இன்னொரு வக்கீல் இருக்கிறார், நீ வேண்டுமானால் அவரை போய் கேட்டுப்பார். அவரையும் கேட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் அவன் வீங்கிய உதடோடு குருதியோடு உள்ளே வந்தவன் காந்தியை பார்த்த மாத்திரத்திலேயே தன் தலையில் இருந்த தலப்பாகையை கழட்டி கக்கத்தில் வைத்துக் கொண்டு காந்திக்கு வணக்கம் சொன்னான். காந்தி சொல்லுங்கள் என்றார். அவன் நடந்ததையெல்லாம் சொன்னான். இது ஒரு ஆச்சரியமான ஒரு நுட்பம் இருக்கிறது. வந்தவர் பெயர் பாலசுந்தரம். அவர் பிறப்பால் தமிழர். அவர் தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் எல்லாவற்றையும் காந்திக்கு சொன்னார். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு காந்தி சொன்னார், உங்கள் முதலாளிக்கு எதிராக, உங்கள் வெள்ளைக்காரத்துறைக்கு எதிராக நான் வழக்கு நடத்தி உங்களுக்கு தேவையான நஷ்ட ஈட்டை பெற்றுத் தருகிறேன். இப்படி ஒரு வார்த்தையை அதற்கு முன்பு யாருமே சொல்லலை. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். யாருக்கு? யாருக்கு? Bharathi krishnakumar தான். பாலசுந்தரத்துக்கு ரொம்ப சந்தோஷம். பெரும் மகிழ்ச்சியிலே பாலசுந்தரம் சொன்னார், ஐயா மிகுந்த மகிழ்ச்சி. காந்தி சொன்னார், ஆனால் ஒரு நிபந்தனைனார். அவனுக்கு சின்ன என்னடா இப்போதான் சரினாரு, அதுக்குள்ள ஒரு கண்டிஷன் போறாரு. என்னய்யா அப்படின்னா, வீட்டிற்குள் வருகிற போது நீங்கள் தலையில் அணிந்திருந்தீர்கள் பார்த்தீர்களா தலப்பாகை, அதை நீங்கள் திரும்ப அணிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று காந்தி சொன்னார். இப்ப பாலசுந்தரத்துக்கு தயக்கம். ஏன்னா சில பேரை நீங்க பார்க்க போனீங்கன்னா உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த அனுபவம் பேசுது. உட்கார சொல்லுங்கன்னு சொன்னா உட்கார சொல்றது இல்லை. ஆமா, அப்ப உட்கார சொல்றதுன்னா உட்கார சொல்றது இல்லையன்னா அப்புறம் என்னன்னா உட்காரியா இல்லையான்னு பார்க்கறது. புரியுதா? உட்காரு அப்படின்னா இல்லைங்கய்யா நிக்கிறேன் அப்படின்னா ஓகே. ஆமா, உட்காந்துட்டு வச்சுக்கோங்க, ஒரு மரியாதைக்கு சொன்னேன், அதுக்காக உட்காந்துருவியா? அப்ப நீ ஏதோ செஞ்சிருப்ப, நீ அடி வாங்குறதுக்கு ஏத்த ஆளுங்கிற முடிவுக்கு நம்ம ஆளுக்கு வந்துடுவான். ஒருவேளை அது மாதிரி தான் உட்காருங்கன்னு சொல்றது மாதிரி தான் தலப்பாயை கட்டிக்கங்கன்னு இந்த ஆள் சொல்றாரோன்னு பயந்து பாலசுந்தரம் சொன்னார், இல்லைங்க இருக்கட்டும். காந்தி சொன்னார், இல்லை இல்லை, நீங்கள் தலைப்பாயை திரும்ப தலையில் கட்டிக்கொள்ளுங்கள். பாலசுந்தரம் மறுக்கிறார். இரண்டு பேருக்கும் ஒரு சில நிமிடங்கள் வாதம் நடக்கிறது. காந்தி அதை எழுதியிருக்கிறார் தன் சுயசரிதையில். ஒரு கட்டத்தில் காந்தி கொஞ்சம் குரலை உயர்த்தி சொல்கிறார், மிஸ்டர் பாலசுந்தரம், நான் சொன்னபடி தலைப்பாகையை நீங்கள் கட்டிக்கொள்ளாவிட்டால் உங்கள் வழக்கை நான் நடத்த மாட்டேன். இப்போ இவருக்கு ரொம்ப ரெண்டும் கெட்டான நிலைமை. நெசமாவே நான் சொல்றாரா இல்லையான்னு தெரியலை. ஆனால் வேற வழி இல்லை. இவ்வளவு உறுதிபட சொன்னதற்கு பிறகு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று தயக்கத்தோடு பாலசுந்தரம் தலப்பாகை எடுத்து தலையில் கட்டிக்கொள்கிறார். காந்தி புன்னகையோடு அந்த வழக்கை எடுத்து நடத்தி இருக்கிறார். ஆனால் அதை பற்றி காந்தி தன் சுயசரிதையில் எழுதுகிறார். கக்கத்தில் அடுக்கியிருந்த துண்டை எடுத்து தலையில் கட்டிய மாத்திரத்தில் பாலசுந்தரத்தின் முகத்தில் ஒரு பெருமிதமும் மகிழ்ச்சியும் தகவல்வதை நான் பார்த்தேன். பிறரை அவமதிப்பதன் மூலம் மனிதர்கள் எப்படி இன்பம் கொள்கிறார்கள் என்பதை என்னால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடிந்ததில்லை என்று காந்தி எழுதினார். வள்ளல் பெருமானுக்கு இருந்த அந்த பணிவின் அடையாளம் காந்திக்கு இருந்தது. ஆனால் அந்த காந்தி 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை அறிவிக்கிறார். அவர் இந்தியாவிற்கு வந்து இந்திய அரசியலில் பங்கேற்று இதே மதுரையில் திறந்த உடலோடும் திறந்த மனதோடும் வாழ்வது என்று தீர்மானித்து மாபெரும் இயக்கத்திற்கு உலகத்தின் அரசியல் வரலாற்றில் எழுதப்படிக்க தெரியாத லட்சக்கணக்கான பெண்கள் காந்திக்கு பின்பு திரண்டது போல் எவர் பின்பும் திரண்டதில்லை. எவர் பின்பும் உலக வரலாற்றில் 80 மாதங்கள் தன் சிறைச்சாலை வாழ்க்கையை காந்தி கழித்திருக்கிறார். தன் வாழ்நாளில் 80 மாதங்கள், சற்றேறக்குறைய 2400 நாட்கள் சிறை வாழ்க்கை. 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அறிவிக்கப்பட்ட மறுநாள் காந்தி கைது செய்யப்படுகிறார். காந்தி மட்டும் கைது செய்யப்படவில்லை, காந்தியோடு கஸ்தூரிபாவும் கைது செய்யப்படுகிறார். கஸ்தூரிபா மட்டும் கைது செய்யப்படவில்லை, காந்தியின் உதவியாளர் மகாதேவ தேசாயும் கைது செய்யப்படுகிறார். மூவரையும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற பூனேவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆகாகான் மாளிகை என்று அழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய செல்வந்தருக்கு சொந்தமான மிகுந்த பாதுகாப்புகள் நிறைந்த ஒரு மாளிகையை சிறைச்சாலையாக மாற்றி அந்த சிறைச்சாலையில் காந்தியையும் கஸ்தூரிபாவையும் மகாதேவ தேசாயும் கொண்டு போய் வைக்கிறார்கள். 42 ஆகஸ்ட் 9 காந்தி சிறைக்கு போய்விடுகிறார். 6 நாட்கள் கழித்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதே சிறைச்சாலையில் மகாதேவ தேசாய் இறந்து போகிறார்.
1919ஆம் ஆண்டிலிருந்து 1942 வரையில் காந்தி சொல்லுகிற எல்லாவற்றையும் சொல்ல சொல்ல எழுதிய பெருமை உடையவர் மகாதேவ தேசாய். காந்தியின் நாட்குறிப்பை பராமரித்தவர் தேசாய். இன்றைக்கு காந்தி யாரை பார்க்க வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், என்ன கடிதம் எழுத வேண்டும், எல்லாவற்றையும் தீர்மானித்தவர் மகாதேவ தேசாய். சிறைக்கு வந்த 6வது நாள் மகாதேவ தேசாய் இறந்து விட்டார். அந்த காட்சியை பின்னாளில் காந்தியின் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இறந்து கிடந்த மகாதேவ தேசாயின் உடலுக்கு பக்கத்தில் போய் அமர்ந்து கொண்டு இறந்த மகாதேவ தேசாயிடம் காந்தி பேசுகிறார். மகாதேவ், நீ எழுந்திருக்க மாட்டாயா? நீ முன்பு போல் என்னிடத்தில் பேச மாட்டாயா? நான் சொல்வதையெல்லாம் நீ எழுத மாட்டாயா? இனி நான் சொல்வதெல்லாம் எழுதுவதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? இந்த கண்ணீரோடு இறந்த உடலோடு காந்தி பேசியிருக்கிறார். இறுதி சடங்கு முடிகிறது. இனி இதற்கு பிறகு எல்லாவற்றையும் தானே எழுத வேண்டிய கட்டாயம் காந்திக்கு வந்துவிட்டது. அன்றாடம் எதையாவது எழுதுகிற பழக்கம் காந்திக்கு உண்டு. எழுதி கொண்டே இருக்கிறார். 42 முழுவதும் சிறையில் இருக்கிறார். 43 முழுவதும் சிறையில் இருக்கிறார். 43ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் காந்தியினுடைய உடல் நலிவுறுகிறது. மிகுந்த உடல் நலிவுறுகிறது காந்திக்கு. ஏறக்குறைய காந்தி இறந்து போவார் என்று சிறை நிர்வாகம் எதிர்பார்க்கிறது. அந்த அளவுக்கு காந்தி படுத்த படுக்கையாகிவிட்டார். தகவல் வைஸ்ராய்க்கு சொல்லப்படுகிறது. உட்காருங்க, ஹலோ, உட்கார், உட்கார். மரணத்தின் தருவாயில் காந்தி இருக்கிற செய்தி சிறை அதிகாரிகளின் மூலம் வைஸ்ராய்க்கு சொல்லப்படுகிறது. வைஸ்ராய் அன்றைய பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சிலுக்கு செய்தி அனுப்புகிறார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய உயர்மட்ட அதிகார வர்க்கம் ஆலோசனை செய்கிறது. ஒருவேளை காந்தி இறந்து விட்டால் என்ன செய்வது? காந்தி இறந்த செய்தி கேள்விப்பட்டால் இந்தியாவெங்கும் கலவரங்கள் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. காந்தி இறந்தால், காந்தி இருந்தால் அகிம்சை வழியில் மக்கள் போராடுவார்கள். காந்தியே இறந்து விட்டால் பெரும் வன்முறையில் மக்கள் ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது. எனவே என்ன செய்யலாம்? முடிவெடுக்கிறார்கள். ஒருவேளை காந்தி இறந்து போனால் இறந்த உடனேயே ஆகாகான் மாளிகை வளாகத்திற்குள்ளேயே காந்தியின் உடலை எரியூட்ட வேண்டும். எரியூட்டுவதற்கு தேவையான சந்தனக்கட்டைகளை சிறைச்சாலை வளாகத்திற்குள்ளேயே சேகரித்து வைத்துவிட வேண்டும். அது மட்டும் இல்லை, அவர் குஜராத்தி பனியா வகுப்பை சேர்ந்தவர் என்பதால் அவர்கள் இனத்தில் அவர்கள் வகுப்பில் இறுதிச் சடங்குகளை எப்படி செய்வார்களோ அதை செய்வதற்கு தேவையான அந்தணர்களையும் சிறையில் வைத்துவிட வேண்டும்.
அந்த அந்தணர்கள் சுழற்சி முறையில் சிறையில் இருக்க வேண்டும். ஒருவேளை இரவு 2 மணிக்கு காந்தி இறந்து போனால் கூட 3 மணி 4 மணிக்கெல்லாம் உடலை எரியூட்டி விட வேண்டும். சாம்பலை இந்து முறைப்படி குஜராத்திலே இருக்கிற ஏதாவது ஒரு நதியிலேயோ அல்லது பூனாவிலே நதியிலேயோ கரைத்து விட வேண்டும். பிறகுதான் இந்திய மக்களுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் ஆங்கிலேய அரசின் திட்டம். இப்போது 44 டிசம்பர் காந்தியின் மரணத்திற்கு ஆங்கிலேய அரசாங்கம் காத்திருக்கிறது. இறந்தால் எரியூட்டுவதற்கு சந்தனக்கட்டைகள் தயாராக இருக்கிறது. இறுதி சடங்குகளை செய்வதற்கு புரோகிதர்கள் காத்திருக்கிறார்கள். ஒருவேளை கணவர் இறந்து போனால் தான் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைப்பில் காந்தியின் மனைவி கஸ்தூரிபாவும் சிறைக்குள் அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காந்தியின் உடல்நிலை சீர்கெட்டு கொண்டே இருக்கிறது. அன்றாடம் தந்தி போகிறது. எங்க? ஆகாகான் மாளிகையிலே இருந்து டெல்லிக்கு போகிறது, டெல்லியிலிருந்து லண்டனுக்கு போகிறது. 50 நாட்கள் தொடர்ந்து தந்தி போகிறது. Gandhi sick, Gandhi sick, Gandhi dying, Gandhi dying, Gandhi dying. ஆனால் சாகலை. ஒரு 50-60 நாளுக்கு பிறகு சர்ச்சிலுக்கு பொறுமை இழந்து விட்டது. பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சில் பொறுமை இழந்து ஒரு தந்தி அனுப்பினார். சர்ச்சில் இன்னும் ஆங்கிலேய அரசின் ஆவண காப்பகங்களில் இருக்கிறது. காந்தி ஏன் இன்னும் சாகவில்லை என்று ஒரு தந்தி அனுப்பினார். பிரிட்டிஷ் பிரதமர் அனுப்பினார், காந்தி ஏன் இன்னும் சாகவில்லை என்று. எதிரியின் விருப்பத்தை காந்தி கடைசி வரை நிறைவேற்றவே இல்லை. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக, அவர்கள் விரும்புவதற்கு மாறாக, பிப்ரவரி மாதத்தின் துவக்கத்தில் கஸ்தூரிபாவின் உடல்நலம் சீர்கெட்டு காந்தி உடல்நலம் தேர ஆரம்பித்தார். 22 நாட்களுக்கு பிறகு 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆகாகான் மாளிகையில் கஸ்தூரிபா இறந்து போனார். எந்த சந்தனக்கட்டைகளை காந்தியின் இறுதிச் சடங்குக்கு கொண்டு வந்தார்களோ அதே கட்டைகளை பயன்படுத்தி அதே புரோகிதர்களின் துணையோடு அதே ஆகாகான் மாளிகையில் கஸ்தூரிபாவின் இறுதிச் சடங்குகள் நிறைவேற்றப்பட்டது. ஆங்கிலேய அரசு காந்தியின் மரணத்திற்கு காத்திருந்தது. ஏன் சாகவில்லை என்று ஆங்கில அரசின் பிரதமர் சர்ச்சில் ஒரு தந்தி செய்தி அனுப்பியிருக்கிறார். நண்பர்களே, மரணமில்லா பெருவாழ்வு என்று வள்ளல் பெருமான் பாடுவதும் மரணமில்லா பெருவாழ்வை காந்தி அடைந்தார் என்பதற்குமான நிறைவான உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த ஆங்கிலேய அரசாங்கத்தின் பிரதமர் காந்தி எப்போது சாவார் என்று தந்தி அனுப்பினாரோ அதே இங்கிலாந்தின் பிரதமர் 90 ஆண்டுகளுக்கு பிறகு சுனக் இந்தியாவிற்கு வந்து டெல்லிக்கு வந்து தன் மனைவியோடு காந்தியின் சமாதியின் முன்பு மண்டியிட்டார் பாருங்கள். அங்கே சன்மார்க்கம் வெல்லுகிறது, அகிம்சை வெல்லுகிறது, மரணமில்லா பெருவாழ்வு என்று வள்ளல் பெருமான் பாடியது உடல் சுமந்த வாழ்வு அல்ல, புகழ் சுமந்த வாழ்வு. அந்த புகழ் சுமந்த வாழ்வை வள்ளல் பெருமானும் காந்தியும் வாழ்ந்தார்கள். அந்த நெறிகளை பேசுவதன் வழியாக, அந்த நெறிகளை காப்பதன் வழியாக எல்லோரையும் இணக்கமாக, நட்பாக, தோழமையாக, வேற்றுமையின்றி பார்க்கிற ஒரு மனம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். புத்தகங்களின் நோக்கம், இலக்கியத்தின் நோக்கம் பண்படுத்துவது தானே தவிர புண்படுத்துவது அல்ல. இலக்கியங்களின் நோக்கம், புத்தகங்களின் நோக்கம் இணைப்பது தானே தவிர பிரிப்பது அல்ல. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும். இந்த ஞானம் வந்தார்பின் நமக்கு எது வேண்டும்? எனவே வள்ளலாரிடமிருந்தும் காந்தியிடமிருந்தும் எல்லா உயிர்களையும் நேசிக்கும் சன்மார்க்க, சுத்த சன்மார்க்க அகிம்சை நெறியை கற்றுக்கொள்வதற்கு, கடைப்பிடிப்பதற்கு, அறிந்து கொள்வதற்கு நாம் முயல வேண்டும். அதை தலைமுறை தலைமுறையாக நம் குழந்தைகளுக்கு கற்றுத்தருவதன் மூலம் யூதர்கள் மட்டுமில்லை, இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, எந்த சமயத்தவரும் எவரும் ஒன்றிணைந்து வாழும் ஒற்றுமையின் ஒருமைப்பாட்டின் அடையாளமாக இந்தியா, இந்தியா, இந்தியா திகழும், இந்தியா திகழும் என்பதை இந்தியா உலகத்திற்கு நிரூபிக்கும். ஆம், எல்லோரும் அமரநிலை எய்தும் வகையை, எல்லோரும் அமரநிலை எய்தும் வகையை இந்தியா விரைவில் உலகத்திற்கு அளிக்கும். நன்றி.